அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி என்பவர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காண்போம். சூரியன் சந்திரன் திசையில் இப்படி தான் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடத்திற்கும் அப்பாற்பட்ட பலன். ஜோதிட சாஸ்திர சம்பிரதாயங்கள் படி எல்லா திசைகளுக்கும் நல்ல விதத்தில் தான் சொல்லியிருக்கிறார்கள். நடைமுறையில் கலியுகத்தில் பார்க்கும்போது அப்படி இல்லை. எல்லாமே போட்டி பொறாமை, கெட்ட எண்ணம், கண் திருஷ்டி, செய்வன கோளாறு, இப்படி எல்லா வகையிலும் அடிமேல் அடி இடிமேல் இடியை கொடுக்கிறது. மேச ராசி காலபுருஷனுக்கு முதல் வீடு. மேச ராசியில் அசுவினி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், பரணி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதமும், 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்களை கொண்டது மேச ராசி. காலபுருஷனுக்கு முதல் வீடு. பஞ்சபூத தத்துவப்படி நெருப்பு ராசி. மேச ராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் இளம் வயதில் சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சின்ன வயசுலேயே இளம் வயதிலேயே சில சில சேட்டைகள் செய்வதனால்தான், அதன் மூலம் சில பாதக பலன் வருவதனால்தான் ஒரு 40 வயது வரை இந்த சூரிய சந்திர திசையில் கடுமையான பாதிப்புகளை உங்களுக்கு கொடுத்து விடுகிறது. என்னுடைய பதிவில் நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கிறேன். மேச ராசியில் பிறந்தவர்கள் இளம் வயதில் திருமணம் ஆகாத பெண்களிடம், சின்ன பெண்களிடம், வயதான பாட்டிகளிடமும் மேச ராசி என்பவர்கள் சாபம் வாங்காமல் இருக்க வேண்டும். ஒரு 20 வயதிற்குள் அல்லது 25 வயதிற்குள் நீங்கள் திருமணம் ஆவதற்குள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெண்களிடம் சாபம் வாங்கக்கூடாது. இது உங்களுக்கு கடுமையான பாதிப்புகளை சூரிய சந்திர திசையில் கொடுக்கிறது. இது அனுபவபூர்வமாக பார்த்த உண்மைதான். பெண்கள் மூலம் தொந்தரவுகள் வரும். நீங்கள் வெட்டு வெடுக்குன்னு கோவப்பட்டு வார்த்தையை விட்டுருவீங்க. பெண்கள் மூலம் தொந்தரவுகள் வரும். சேட்டை பண்ணுவீங்க. பெண்கள் மூலம் அவச்சொல் வந்துவிடும். அப்படி பெண்களிடம் சின்ன வயசில் அவப்பெயர் சாபம் வாங்கிவிட்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கைக்கு உண்டான மார்க்கு நீங்களே போட்டுக்கொள்ளலாம்.
100 மார்க்குக்கு நீங்கள் எத்தனை பர்சன்ட்டு இளம் வயதில் பாதகம் பண்ணியிருக்கிறீர்கள் என்று நீங்களே மார்க்கு போட்டுக்கொள்ளலாம். இது வந்து ஒரு சிலர் மட்டும் இல்லை, இது வந்து எல்லோருமே அப்படி பண்ணியிருப்பார்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு சிலருக்கு உங்கள் வாழ்க்கையில் அதிக கஷ்டம் இருக்கிறது என்றால் நீங்கள் வந்து பிற்காலத்தை நினைத்து இரவு படுத்துங்கும்போது முன்னாடி என்ன செய்தோம் அதை வந்து நன்றாக யோசித்து கொள்ளலாம். எங்கேயோ ஒரு இடத்துல அந்த தப்பு செய்திருப்பீர்கள். 3 லக்கண ராசிக்காரர்களுக்கு எலி, பெருச்சாளி, அணில் இந்த விலங்கினம் மூலம் பாதிப்புகள் வரும். மேச ராசிக்கு கண்டிப்பாக விவசாய நிலம் இருக்கும். இந்த விவசாய நிலத்தில் இந்த எலி பெருச்சாளிலாம் வரப்பில் வந்து ஓட்டை போடும். பெருமழை பொழியும் போது வரப்பை வந்து தண்ணி வந்து அடிச்சிட்டு போயிடும். இதிலேயே பக்கத்து காட்டுக்காரர்கள் சுற்றி இருப்பவர்களிடம் மேச ராசி என்பதற்கு சண்டை சச்சரவுகள் வரும். இந்த எலி பெருக்கான், அணில் இதெல்லாம் வந்து மேச ராசி, கன்னி ராசி, மகர ராசி என்பவர்களுக்கு எதிரியாக செயல்படக்கூடியது. எலி பெருக்கான், அணில் மேச ராசி என்பவர்களுக்கு பாதக பலனை ஏற்படுத்தும். அதனால் வந்து நீங்கள் அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடம் உங்களுடைய வரப்பு உடைந்து போனாலும் நீங்கள் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா பூமியில் பல கோடி பேர் வாழ்ந்திருக்கிறார்கள். இது வந்து நமக்கே சொந்தமல்ல. வாய்க்கா வரப்பு, தடத்து பிரச்சனை, சொத்து பத்து சார்ந்த பிரச்சனைகளை மேசராசி என்பவர்கள் நீங்களாக ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. எதிராளிகள் வந்தால் உங்கள் மேலே கேஸு போட்டாலும் சரி, வழக்கு தொடுத்தாலும் சரி, உங்களிடம் யாரும் ஜெயிக்க முடியாது. இதையும் நீங்கள் மனதில் எடுத்துக்கொள்ளுங்கள். பல கோடி பேரை இந்த பூமி பார்த்து விட்டது. நாம தான் அதிசயம் அல்ல. நிலபுல சொத்துக்கள் வழியாக அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடம் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருப்பது நல்லது. இந்த எளிய அணில் வீட்டில் இருக்கக்கூடிய ஒயர்களை கடித்து விடும். வண்டி வாகனங்களில் இருக்கக்கூடிய ஒயரை கடித்து விடும். சரியான நேரத்துக்கு நம்ம ஒரு அவசர அர்ஜென்ட்டுக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது ஒயர் வந்து அறுந்திருக்கும். இந்த எலி பிரச்சனையால் மேசராசி என்பதற்கு சில தடங்கல்களும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏன்னா மேசராசிக்கு 5ஆம் வீடு சிம்மம். அந்த சிம்மராசியில்தான் எலி இருக்கிறது. ஆண் எலியும் இருக்கிறது, பெண் எலியும் இருக்கிறது. இந்த எலிகளால் மேசராசி என்பதற்கு சில தொந்தரவுகள் வந்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். மேச ராசியில் ஆண் பிறந்தாலும் சரி, பெண் பிறந்தாலும் சரி, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்கள், உங்கள் நிலத்தை சுற்றி இருப்பவர்கள் ஏழ்மையில் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்கன்னா கூட சரி, நீங்கள் வளர வளர ஒரு 40 வயதிற்குள் அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் பெரும் பணக்காரர்களாக உயர்ந்து விடுவார்கள். தொழில் ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பித்து 10 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய வகையில் சுற்றி இருப்பவர்கள் முதலாளியாகி விடுவார்கள். தொழில் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கும் பொழுது அந்த மிஷின் சத்தம் மேச ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய வீட்டிற்கு அருகில் மிஷின் சத்தம் ஓடிக்கொண்டே இருக்கும். உங்களுக்கு வந்து மிஷின் சத்தம் ஒரு 40 வயதிற்கு மேல் நீங்கள் கண்டிப்பாக கேட்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் முதலாளி ஆகிவிடுவார்கள். கோடான கோடி சம்பாதித்து கோடீஸ்வரர் ஆகிவிடுவார்கள். நிலபுல சொத்துக்கள் நிறையா வாங்குவார்கள். மெத்த மேலே மெத்த கட்டுவார்கள். வண்டி மேலே வண்டி வாங்குவார்கள். உங்களுக்கு வந்து வண்டி, வாகன, வீடு இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் மேசராசி என்பதற்கு வரும். இது ஏன் வருகிறது, எதனால் வருகிறது அப்படின்னு மேசராசி என்பதற்கு சிறு விளக்கத்துடன் காண்போம். சூரிய சந்திர திசை அசுவினி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பரணி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு நட்சத்திரக்காரர்கள் ஒரு 20 வயதிற்கு மேல் இந்த சூரிய சந்திர திசையை சந்திப்பார்கள். பெரும்பாலும் பரணிக்கும் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கும் சூரிய சந்திர திசை ஒரு கடுமையான பாதிப்பை தான் ஏற்படுத்துகிறது. 100க்கு 90% பேர் சூரிய சந்திர திசையில் பெரும்பாலும் முன்னேற்றம் அடைந்ததாக பார்க்க முடியவில்லை. பெரும்பாலும் மேசராசியில் பிறந்தவர்கள் 45 வயது 50 வயதிற்கு மேலாகியும் திருமணம் ஆகாமலே காலத்தை கடந்தவர்களை நிறைய பேரை காண முடிகிறது. அது ஏனென்றால் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுக்கிர திசை முடிவதற்குள் திருமணம் செய்துவிட வேண்டும். இந்த சுக்கிர திசை நடக்கும்போது பெண்களிடம் அவதூறாக அல்லது அசிங்க வார்த்தையோ சாபமோ அசுவினி நட்சத்திரக்காரர்கள் இளம் வயதில் பெறும்போது சூரிய சந்திர திசை உங்களை படாத பாடுபடுத்தி விடுகிறது. திருமணத்திற்குண்டான வயதை கடந்து விடுகிறீர்கள். பெரும்பாலும் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுக்கிர திசை முடிவதற்குள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் செய்துவிட வேண்டும். அதன் பிறகு சூரிய சந்திர திசை கர்மா பலனை உங்களுக்கு கொடுத்து விடுகிறது. 16 ஆண்டு காலம் ஏறத்தாழ ஒரு 25 வயதிற்கு மேல் 40 வயது வரை இந்த சூரிய சந்திர திசை நடக்கும். உங்களை வந்து படாத பாடு படுத்தி விட்டு போயிடும். சூரிய திசை நடக்கும் பொழுது நிலபுல சொத்துக்கள் வழியாக வாக்கியா வரப்பு தகராறு, பக்கத்துக்காடு பக்கத்து நிலத்துக்காரர்களுடன் சண்டை சச்சரவு, கோர்ட்டுக்கு போகக்கூடிய நிலை, தண்டனை பெறக்கூடிய நிலை கூட நிறைய பேருக்கு ஏற்பட்டுவிடும். சந்திர திசை 10 ஆண்டு காலம். இந்த சந்திர திசை பெரும்பாலும் அசுவினி நட்சத்திரமோ பரணி நட்சத்திரமோ முன்னேற்றம் அடைந்தவர்களை குறைவாகத்தான் காண முடிகிறது. சந்திர திசையில் பெரும்பாலும் 12 ராசி என்பவர்களுக்குமே சிம்ம ராசிக்கு தான் ஓரளவு யோகத்தை கொடுக்கிறது. பரணியாக இருந்தாலும் சரி, கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அசுவினி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, சந்திர திசையில் நீங்கள் விவசாயிகளாக ஆடு மாடு கால்நடை கோழி வளர்த்தி கொண்டிருப்பீர்கள் என்றால் நிறைய ஆடு மாடு கோழி வளர்ப்பு பிரியாணிகள் இறந்துவிடும். நிறைய விரயங்களை சந்திப்பீர்கள். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் இதை ஒரு பக்கம் விரயங்களை சந்திப்பீர்கள். சந்திர திசை முடிவதற்குள் உங்களுடைய உழைப்பு, நீங்கள் சம்பாதித்த பணம் பெரிய அளவு விரயமாகவே போயிடும். உழைப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சம்பாதித்த பணமும் விரயமாகிவிடும். இந்த சூரிய சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் நடப்பது நடக்கட்டும் அப்படின்னு பொறுமையாக போகணும். எதிராளி உங்களை வீடு தேடி வந்தாலும் நீங்கள் பொறுமையாக போகணும். சூரிய சந்திர திசையில் இப்படி தான் நடக்கும். நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில பேர் வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் வேலை விஷயமா தொழில் விஷயமா சென்று விடலாம். சில பேர் பூர்வீக சொத்துக்களையே விற்றுவிட்டு வேறிடம் செல்லலாம். எங்கே போனாலும் பூமியில் தான் வாழ்ந்தாக வேண்டும். பூமியில் வாழும் பொழுது மேச ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எங்கே போய் எந்த இடத்துல வீடு கட்டி எங்கே குடியிருந்தாலும் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களிடம் பகை வரும். அப்படி இல்லைன்னா பெற்றோர்களுக்குள் பிரிவு வரும். உடன் பிறந்தவர்களுக்குள் சங்கடம் வரும். எப்படி பார்த்தாலும் வீட்டிலேயே 4 பேர், 5 பேர், 6 பேர் கூட்டு குடும்பமாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பேசாமல் ஒருவருக்கொருவர் முகம் சுளித்து கொண்டு தனித்தனியாக இருக்கக்கூடிய நிலை மேச ராசி அன்பர்கள் சூரிய சந்திர திசையில் காணலாம். இது ஜோதிட சாஸ்திர நூல்களுக்கு அப்பாற்பட்டது, அனுபவபூர்வமாக பார்க்கக்கூடியது. நிறைய அசுவினி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பரணி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நிறைய ஜாதகங்களை பார்த்தாச்சு, நிறைய குடும்ப வாழ்க்கையும் பார்த்தாச்சு. இந்த சூரிய சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் முதல்ல பெற்றோர்களுக்குள் பிரிவை ஏற்படுத்துகிறது, ஜாதகனுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்துகிறது, குடும்பமே ஒரு குழப்பத்தில் தான் இருக்கிறார்கள். இது எவ்வளவோ பேரை பார்த்தாச்சு. மேச ராசி என்பவர்கள் சூரிய சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு பொங்குனீங்கன்னா உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் குறையும், வருமானம் குறையும், எதிர்கால முன்னேற்றம் தடைபடும். சூரிய சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் எதிலும் முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். இது எச்சரிக்கை பதிவு தான். கர்மா எங்கே போனாலும் யாரையும் விட்டதில்லை. இருக்கின்ற பூர்வீக சொத்துக்களை விட்டுவிட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாடு வேலை தொழில் வாய்ப்புகளுக்கு சென்றாலும் கர்மா நம்முடனே தான் வரும். அதனால் எங்கே போனாலும் கர்மா யாரையும் விட்டதில்லை. சூரிய சந்திர திசை நடக்கக்கூடிய மேச ராசி அன்பர்கள் முன்னெச்சரிக்கையாக எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பெண்களை அவதூறாக பேசக்கூடாது, பெண்களிடம் சாபம் வாங்கக்கூடாது. இதில் மட்டும் மேசராசி அன்பர்கள் கவனமாக இருந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நேரம் கெடுத்தாலும் ஒரு நேரம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து விடலாம். பெரும்பாலும் மேசராசி அன்பர்கள் காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் தொழில்தான் பெரும்பாலும் மேசராசி அன்பர்களுக்கு அமையும். விவசாயம், மண் சார்ந்த தொழில் வேலைவாய்ப்பு மேசராசி அன்பர்கள் ஜொலிப்பார்கள். அரசு வேலைவாய்ப்பு, அதிகார பதவியில் மேசராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருக்கக்கூடியவர்கள். சூரிய சந்திர திசை என்பது மேசராசிக்கு கர்மா பலனை கொடுக்கக்கூடியது. நீங்கள் எங்கே போனாலும் கர்மா யாரையும் விட்டதில்லை. சூரிய சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் ஆவேசப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க, பொங்காதீங்க. பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய கால நேரம் சூரிய சந்திர திசை. இது உங்களுடைய அனுபவத்தில் பார்த்துக்கொள்ளலாம். சூரிய சந்திர திசையில் முதலாளியாக 100 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய வழியில் உயர்ந்தவர்களும் உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. சூரிய சந்திர திசையில் காடுகளை, நிலபுல சொத்துக்களை விற்றுவிட்டு நடுத்தெருவுக்கு வந்தவர்களும் உண்டு. மேசராசி அன்பர்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை பற்றி நீங்கள் தான் முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.